நாளடைவில் இந்த வேர்கள் வலுவிழந்து போகும்போது பற்கள் ஆட்டம் கண்டு தானாகவே விழுந்துவிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பற்களின் பாதுகாப்பு பற்றி பார்க்க போகிறோம். முகத்தின் முக்கியமான அம்சங்களில் ஒன்றான பற்கள் பாதிக்கப்பட்டால் பல்வேறு நோய்கள் நம்மை தாக்கத் தொடங்கும். பல் போனால் சொல் போகும் என்பார்கள். அதுபோல பற்களின் ஆரோக்கியத்தை காத்தால் உடலின் ஆரோக்கியத்தையே பாதுகாக்கலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள். பல்லின் அமைப்பு. பல்லானது வேதி அமைப்பில் கால்சியம், பாஸ்பரஸ் தாதுக்களால் ஆனது. ஒவ்வொரு பல்லிலும் வெளிப்பகுதியில் தெரிகின்ற மேல் பகுதி, அதை வந்து மகுடம்னு சொல்லுவோம். பல்லு ஈருக்குள் புதைந்திருக்கும் பகுதிக்கு வேர் என்று பெயர். அதே போன்று பல் ஈற்றின் அடிப்பகுதியில் இருந்து ஒவ்வொரு பல்லுக்குள்ளும் நடுவில் நரம்புகளும் இரத்த குழாய்களும் செல்கின்றன. இந்த பகுதிக்கு பல் கூழ் என்று பெயர். இதை சுற்றி டென்டைன் எனும் பகுதி, அதற்கு வெளியே வெள்ளை நிறத்தில் பல்லுக்கு ஒரு உறை போல் அமைந்திருக்கும். எனாமல் எனும் கடினமான பகுதியும் உள்ளன. பல் பாதிப்பு என்றாலே முதலில் நம் நினைவுக்கு வருவது பல் சொத்தை. பல் பாதிப்புகளில் முதன்மையானது பல் சொத்தை. குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எல்லோரையும் இது பாதிக்கிறது. இது ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்னன்னு நமக்கே தெரியும். இனிப்புகளை அதிகமாக சாப்பிடுவது தான். குறிப்பாக பற்களில் ஒட்டக்கூடிய இனிப்பு, மாவு, பிஸ்கட், மிட்டாய், chocolate, ice cream, cookies, cake, bakery பண்டங்கள் போன்றவை உள்ள சர்க்கரை பொருட்கள் பல் இடுக்குகளில் ஒட்டி கொள்ளும் போது வாயில் உள்ள பாக்டீரியாக்கள் இவற்றுடன் வினைபுரிந்து லாக்டிக் அமிலத்தை சுரக்கின்றன. இந்த அமிலம் எனாமலை அழித்து பற்களை சிதைக்கிறது. இதன் விளைவால் பல் சொத்தை ஆகிறது. பல் சொத்தையின் அறிகுறிகள். பல் வந்து சொத்தை பல் ஆயிடுச்சுன்னா முதல்ல என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சொத்தை பல்லின் ஆரம்ப அறிகுறி பல் கூச்சம். முக்கியமாக இனிப்பு சாப்பிடும்போது, குளிர்ச்சியான அல்லது சூடான பானங்கள் அருந்தும்போது பற்களில் கூச்சம் ஏற்படும். இதுதான் வந்து பல் சொத்தையின் ஆரம்ப அறிகுறி. அதுக்கப்புறமா பற்களில் வலி ஏற்படும். உணவை மெல்லும் போதும் பல்வலி அதிகரிக்கும். சொத்தை பல்லை ஆரம்பத்தில் கவனிக்காவிட்டால் எனாமலை அடுத்துள்ள டென்டைன் பகுதிக்கு சொத்தை பரவிவிடும். அப்போது பற்களில் கரும்புள்ளி அல்லது கோடு தெரியும். அங்கு குழி விழும்.
காய்ச்சல், கழுத்தில் நெறி கட்டுதல், கழுத்து வலி, காது வலி போன்றவையும் தொல்லை தரும். இந்த நிலையிலும் சிகிச்சை பெறாவிட்டால் பல் கூழ் மற்றும் வேர்களில் சீழ் பிடித்து பழுதாகிவிடும். நாளடைவில் இந்த வேர்கள் வலுவிழந்து போகும்போது பற்கள் ஆட்டம் கண்டு தானாகவே விழுந்துவிடும். இதுவரைக்கும் பற்களின் அமைப்பு, பற்களில் சொத்தை ஏற்படுவதற்கான காரணங்கள் பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம சொத்தை பல்லை தடுக்கிறதுக்கான வழிகள் பற்றி பார்ப்போம். காலையில் நைட்டு நான் இரண்டு வேளையும் பல் துலக்க வேண்டும். அதுக்கப்புறம் நம்மள சிலர் வந்து பல் தேய்க்கிற முறையே தப்பான முறையில் தேய்க்கிறோம். பல் துலக்கிறதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. அந்த முறையில் தேய்ச்சோம்னா பற்கள் வந்து தூய்மையாக இருக்கும். மேல் தாடை பற்களை வந்து கீழ் நோக்கி சுழற்றியும் கீழ்த்தாடை பற்களை வந்து மேல் நோக்கி சுழற்றியும் துலக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி நம்ம பல் தேய்க்கும் போது மேலும் கீழும் முன்னும் பின்னும் அந்த மாதிரி ப்ரஷ் பண்ணியிருப்போம். அதை மாதிரி தேய்க்கக்கூடாது. மேல் தாடை பற்களை வந்து கீழ் நோக்கி சுழற்றியும் கீழ்த்தாடை பற்களை மேல் நோக்கி சுழற்றியும் துலக்க வேண்டும். கடிக்கும் பற்களை முன்னும் பின்னுமாக துலக்க வேண்டும். நாக்கையும் சுத்தப்படுத்த வேண்டும். அடுத்ததாக ஃப்ளூரைட் கலந்த அனைத்து வகை பற்பசைகளுமே உகந்தவைதான். பல்லில் தேய்மானம் இருந்து பல்லில் கூச்சம் ஏற்பட்டால் அப்போது மட்டும் டி சென்சடைன் பற்பசையை பயன்படுத்தலாம். பட்டாணி அளவிலான பற்பசை போதுமானது. கரி, உப்பு, மண், செங்கல் பொடி, சாம்பல், நெல் உமி போன்றவற்றால் பல் துலக்கக்கூடாது. பல் துலக்கியை பொறுத்தவரையில் மிருதுவானதா அல்லது நடுத்தர வகை பல் துலக்கியை பயன்படுத்துவது பற்களின் பாதுகாப்புக்கு நல்லது. ஆரோக்கியமான நிலை பற்களுக்கு பால் பற்கள் தான் அஸ்திவாரம். ஆகவே கை விரல்களில் பொருந்தி கொள்ளும் மிருதுவான விரல் பல் துலக்கிகளை பயன்படுத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பெற்றோரை பல் துலக்கிவிட வேண்டும். குழந்தைகளுக்கு பாட்டிலில் பால் கொடுத்தவுடன் ஈறு பகுதிகளை தண்ணீரால் நன்றாக துடைத்து விட வேண்டும். தினமும் ஒரு கேரட், வெள்ளரிக்காய் சாப்பிட்டு வந்தால் பல் சுத்தமடையும். Vitamin C, vitamin D, calcium, phosphorus சத்துக்கள் மிகுந்த மீன் எண்ணெய், திராட்சை, ஆரஞ்சு, தக்காளி, எலுமிச்சை, நெல்லிக்காய், பச்சை இலை காய்கறிகள், கீரைகள், பழங்கள் முதலியவற்றையும் புரதச்சத்து மிகுந்த பால், முட்டை, இறைச்சி, பயறு, பருப்பு முதலியவற்றையும் தினசரி உணவில் சேர்த்து கொண்டால் பல் ஈறுகளும் எனாமலும் நல்ல வளர்ச்சி பெறும். பற்களில் ஒட்டி கொள்ளக்கூடிய சாக்லேட், ஐஸ்கிரீம், ஸ்வீட்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது. அப்படி சாப்பிடும்போது சாப்பிட்டு முடித்தவுடன் தண்ணீரால் நல்லா வாயை கொப்பளிக்க வேண்டும்.
காபி, தேநீர் உள்ளிட்ட அதிக சூடான உணவு வகைகளையும் ஐஸ்கிரீம் உள்ளிட்ட அதிக குளிர்ச்சியுள்ள உணவு வகைகளையும் குளிர்பானங்களையும் அடிக்கடி சாப்பிடக்கூடாது. வெற்றிலை பாக்கு போடுவது, புகை பிடிப்பது, பான் மசாலா பயன்படுத்துவது, மது அருந்துவது போன்றவற்றை தவிர்த்தால் பல்லுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். குண்டூசி, குச்சி போன்றவற்றால் பல் ஈறுகளை குத்தி அழுக்கு எடுக்கக்கூடாது. குளிர்பானங்கள் குடிப்பதை குறைத்து கொள்வது பற்களுக்கு நல்லது. காரணம், அவற்றிலுள்ள அமிலங்கள் எனாமலை தாக்கி பற்களை சிதைக்கின்றன. குழந்தைகளுக்கு விரல் சூப்பும் பழக்கம் இருந்தால் சிறு வயதிலேயே அதை தடுத்து விட வேண்டும். தவறினால் சொத்தை பற்கள் மட்டுமல்லாமல் எத்து பற்களும் தோன்றக்கூடும். தினமும் பால் அருந்துங்கள். அதில் கால்சியம் பல்லுக்கு பாதுகாப்பு தரும். நகம் கடிக்கக்கூடாது. காரணம், அதன் மூலம் கிருமிகள் வாய்க்குள் சென்று நோய்களை உண்டு பண்ணும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை பல் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறும் பழக்கத்தை பின்பற்றினால் பல் சொத்தை உள்ளிட்ட பல்வேறு பல் பிரச்சனைகளை ஆரம்ப நிலையிலே தவிர்த்து விடலாம்.